Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக வந்து டாபிக்குள்ளே வந்து டிஸ்கஸ் பண்ண போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்களுக்கு இஷ்டப்பட்ட தெய்வத்தை வந்து நேரில் பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். ஆனால் அதற்கு உண்டான எஃபர்ட் நம்ம போடுறோமா, அதுக்கு உண்டான வழிபாடு முறைகள் நம்ம சுத்தபத்தமாக இருப்போமா அப்படிங்கிறது ஒரு முக்கியமானது. இந்த கலியுகத்தில் நம்ம கடவுளை வந்து நேரில் பார்க்குறது அப்படிங்கிறது அபூர்வம். அப்படி ஒரு வேளை யாராவது நேரில் பார்த்தா கூட நம்ம மனசு வந்து அதை நம்பிக்கையோடு ஏற்றுக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. இருந்தாலும் அந்த காலத்தில் இருந்த தேவர்கள் முருகப்பெருமானை வழிபட்டு நேரில் பார்த்தவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த காலத்திலும் கலியுகத்திலும் முருகப்பெருமானை நேரில் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு சில வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு மந்திரம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்திரத்தை சொல்கிற டைம் டைமெல்லாம் அப்படிலாம் எதுவும் இல்லை. ஆனால் இந்த மந்திரத்தை இந்த எண்ணிக்கையில் வந்து நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அதற்கு என்ன பலன், எத்தனை தடவை உச்சரித்தா என்ன மாதிரி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுடைய கருணை, முருகப்பெருமானுடைய பொலிவை நம்ம நேரில் கண்டிப்பாக பார்க்க முடியும்னு அடித்து சொல்லியிருக்காங்க. யார் அப்படின்னா சத்குரு சச்சிதானந்த அப்படிங்கிறவர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? இப்போ முருகப்பெருமானை வந்து பார்த்திங்கன்னா முறைப்படி வழிபடுபவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய நோயாக இருந்தாலும் சரி, எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லையாக இருந்தாலும் சரி, மேலும் எதிரிகள் வந்து உருவாகாமல் இருப்பதற்கும் துஷ்ட சக்திகளிலிருந்து நம்ம வந்து பாதுகாக்கப்படுவோம். திடீர் ஆபத்தில் இருந்து நம்மளை காக்கக்கூடிய ஒரு தெய்வம்னா அது முருகப்பெருமான். ஸோ நம்மளுடைய அனைத்து விருப்பங்களையும் இந்த இந்த விருப்பம்தான் அந்த விருப்பம்தான் இல்லை, எந்த விருப்பமாக இருந்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா நியாயமான வேண்டுதலாக இருந்தால் அது முருகப்பெருமான் வந்து உடனடியாக நம்ம நிறைவேற்றி கொடுப்பாரு. அதுக்காக தான் முருகப்பெருமான் நிறைய பேர் கும்பிடுறாங்க. ஸோ இந்த மந்திரத்தை வந்து உச்சரித்தாலே போதுமானது அப்படின்னு சொல்கிறாங்க. யாருன்னா சத்குரு சாந்தானந்த சுவாமிகள். சாந்தானந்த சுவாமிகள் வந்து பாடியிருக்காரு என்னென்னா கந்தகுரு கவசம். ஸோ இந்த கந்தகுரு கவசத்தில் இந்த நான் சொல்லக்கூடிய மந்திரம் வந்து இடம்பெற்று இருக்குது. இந்த மந்திரத்தை நீங்கள் எத்தனை முறை ஜபிக்கிறீங்களோ அதற்கு ஏற்ற அரிய பல சக்திகள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது கந்தகுரு கவசத்தில் நூறு சதவீதம் அவர் அடித்து வலியுறுத்தி இருக்கார். ஸோ அந்த மந்திரம் வந்து என்ன அப்படின்னா, இது வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா சொல்கிற மாதிரி சமஸ்கிருதம் மாதிரி இருக்கும். பட் அதை வந்து நீங்கள் எழுதி வச்சு நீங்கள் மனசில் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது நம்ம நோட்டையோ இல்லை பேப்பரையோ தூக்கிட்டு போக முடியாது, மிஸ் ஆகிடும், அழிஞ்சு போயிடும். ஸோ நீங்கள் வந்து அதை நீங்கள் எழுதும் பொழுது உங்கள் கைப்பட எழுதிக்கோங்க. ஆனால் அதை மனசில் வந்து நீங்கள் பதிய வைக்கிறது எங்கே போனாலும் உங்களுக்கு உச்சரிக்கிறதுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து என்னோடய சஜஷன், என்னோடய அட்வைஸ்னு கூட எடுத்துக்கோங்க. ஏன்னா மனசில் பதிய வச்சிங்கன்னா நீங்கள் எங்கே போனாலும் உச்சரிக்கலாம், அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ பக்தியையும் தாண்டி பலருக்குமே வந்து பார்த்திங்கன்னா கடவுளையும் சரி சித்தர்களையும் சரி நேரில் பார்க்கணும் சந்திக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். ஆனால் ஒரு சிலர் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அதற்கான முயற்சியில் வந்து ஈடுபடுறாங்க. இந்த நவீன காலத்துலேயும் கலியுகத்துலேயும் கூட எந்தவித தவமும் செய்யாமல் நம்ம கடவுளை பார்க்க முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் சிலருக்கு இருந்தாலும் பார்க்க முடியும். ஏன்னா உண்மையான பக்தியும் அசைக்கவே முடியாத நம்பிக்கையும் கடவுளை நான் பார்த்தே தீருவேன் அப்படிங்கிற வைராகியம் இருக்கவங்களுக்கு இந்த மூல மந்திரத்தை சொன்னால் கண்டிப்பாக கடவுளை பார்க்கக்கூடிய அந்த பாக்கியம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு தான் நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா சில வழிமுறைகளையும் மந்திரங்களையும் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்படிப்பட்ட கலியுகத்தில் பலருக்கும் கண்கண்ட கடவுளாக விளங்கக்கூடியவர் தான், கேட்டதையெல்லாம் கேட்டபடியே அப்படியே நடத்தி கொடுக்கக்கூடிய கடவுளாக விளங்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். போர் கடவுள்னால் ஸோ அவர் வந்து உக்கிரமாக இருப்பார் அப்படின்லாம் இல்லை, ரொம்ப அழகானவர், அன்பானவர், குழந்தை வடிவானவர். ஸோ இந்த மூல மந்திரத்தை நீங்கள் தினந்தோறும் முருகப்பெருமானை நினைத்து வழிபடலாம். இருந்தாலும் முருகப்பெருமானுக்கு முழுமையான அருளை பெறுவதற்கு நமக்கு தெரிந்த நாட்கள் செவ்வாய்க்கிழமை, சஷ்டி விரதம், கிருத்திகை இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் தொடங்குறத தொடங்கிக்கோங்க. ஐப்பசி மாதத்தில் வருகின்ற சஷ்டி திதியில் வந்து பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகனை வந்து வழிபட்டால் சிறப்பான பலன்களும் ஏற்படும். சஷ்டி விரதம் மோஸ்ட்லி எல்லோரும் கடைப்பிடிக்க காரணமே குழந்தை பாக்கியமுக்காக தான். அதில் இந்த மூல மந்திரத்தை நீங்கள் டெய்லி சொல்லிட்டு வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த முருகப்பெருமானை வழிபடுவதால் கிடைக்கக்கூடிய பலன்கள்னால் அது வந்து எல்லா விதமான பிரச்சனைக்கும் பலன்கள் உண்டு. அது வந்து இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை அப்படி சொல்லிட்டு நான் பிரித்து பிரித்து சொல்ல விரும்பலை. ஸோ எல்லா விதமான பிரச்சனைக்கும் நம்ம முருகப்பெருமானை வழிபடலாம். ஸோ முருகப்பெருமானை நேரில் காண உதவக்கூடிய இந்த மூல மந்திரம் அப்படிங்கிறது நான் என்னென்னு சொல்கிறேன். அதாவது ஓம் ஸ்லௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் ஸ்லௌம் நமக. என்னங்க இது இப்படி இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து சொல்லும்போது இது வந்து சமஸ்கிருதத்தில் இருக்குது. ஒவ்வொரு மொழியிலையும் நீங்கள் சொல்லும்போது அதற்கு உண்டான பலன் வந்து அபரிவிதமாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் தமிழில் மொழிபெயர்த்து சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இதை நீங்கள் சமஸ்கிருதத்தை ஒரு நாலு வரி தான் இருக்குது, நாலு வரின்னு கூட சொல்ல முடியாது, அது மூணே ரெண்டே வரி தான். ஓகேங்களா? அதை வந்து நீங்கள் பிரித்து பிரித்து நீங்கள் எந்த அளவுக்கு மனப்பாடம் பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நான் சொல்கிறேன் மறுபடியும். ஓம் ஸ்லௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் ஸ்லௌம் நமக. இந்த மந்திரத்தை எத்தனை முறை ஜபிக்கிறோமோ அதற்கு ஏற்ற நமக்கு அரிய பல சக்திகள் கிடைக்கும் அப்படிங்கிறது கந்தகுரு கவசத்தில் கண்டிப்பாக சொல்லப்பட்டிருக்கு. முருகனுடைய மூல மந்திரம் வந்து ஒரு மனசாக நீங்கள் மனசை வந்து ஒரு ம ஒரு நிலைப்பாட்டோட நிறுத்தி ஒரு லட்சம் முறை ஜபிச்சிங்க அப்படின்னா முக்தி அப்படிங்கிறது நிச்சயம். அது போக யம பயம், ஓகேங்களா, அது வந்து நம்மளை விட்டு அறவே நீங்கிடும்.
முருகப்பெருமானாலே ஒரு ஒளிச்சுடர். ஸோ அவரை ஒளிச்சுடராய் நம்ம மனசில் வந்து நிலை கொள்ள இந்த மந்திரம் வந்து கட்டாயம் உதவுங்க. நம்ம எண்ணிய அனைத்தும் இந்த மந்திரம் வந்து நமக்கு நிறைவேற்றி தரும். அது மட்டும் இல்லாமல் உலகிலேயே எதற்குமே ஈடு இணையற்ற ஒரு சக்தியை யார் பெறணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க இந்த மந்திரத்தை ஒரு கோடி முறை ஜபிக்க வேண்டும். ஸோ ஒரு லட்சம் முறை ஜபித்தால் முக்தி நிச்சயம். ஒரு கோடி முறை ஜபித்தால் இந்த உலகில் இணையற்ற ஒரு சக்தியை வந்து பெற முடியும். அதனால் சித்தர்களும் ஞானிகளும் கடுந்தவம் இருந்து அறிந்த பல வேத சூட்சும ரகசியங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மந்திரத்தை ஜபிப்பதன் மூலியமாகவே ஈஸியாக முருகப்பெருமானை அடைஞ்சிடலாம். ஸோ அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கடும் தவம் புரிஞ்சாங்க முருகப்பெருமானை பார்க்குறக்கு. ஆனால் இந்த கலியுகத்தில் அது நடக்காதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் முன்னோர்கள் வந்து இந்த மூல மந்திரத்தை சொல்லி கூப்பிடுங்க. ஒரு லட்சம் முறை ஜபிச்சிங்கன்னா முக்தி கிடைக்கும், ஒரு கோடி முறை ஜபிச்சிங்க அப்படின்னா இந்த உலகில் இணையற்ற சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ காலகாலமாக அனுபவப்பட்டு முன்னோர்கள் சொல்லிட்டு போன அந்த எழுத்துக்கள், அந்த சமஸ்கிருத அந்த மந்திரங்களை கண்டிப்பாக பொய் ஆகாது. இது என்னோடய தனிப்பட்ட கருத்து, நான் அடித்து சொல்கிறேன். கண்டிப்பாக இதை நீங்கள் நம்பிக்கையாக சொல்லுங்கள். அதாவது இந்த மூல மந்திரத்தை ஜபிக்கிறது மூலமாக நம்ம எதை வேணால் எளிதில் வந்து அறியலாம். அதாவது அந்த ரகசியங்களை முருகப்பெருமானே வந்து பார்த்திங்கன்னா நமக்குள்ள அருட்பெரும் ஜோதியாய் தோன்றி நமக்கு கற்பிப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போன்று இன்னும் எண்ணிலடங்காத பல அரிய பலன்களையும் இந்த மந்திரம் மூலம் நாம் பெறலாம். அது என்னென்னு பார்க்கலாம். இந்த மந்திரத்தை டெய்லியும் நீங்கள் உங்கள் இஷ்டம்தான், நூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்டு, பத்தாயிரத்தி எட்டு, ஒரு லட்சத்தி எட்டு, இல்லை அதற்கு மேல் அப்படின்னு சொல்லி உங்களால் எத்தனை முறை ஜபிக்க முடியுமோ அத்தனை முறை முருகப்பெருமானை மனதில் நினைத்து நீங்கள் ஜபித்தால் முருகனின் அருள் பெறலாம். இது போக அருணகிரிநாத சுவாமிகள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதினாறாயிரம் திருப்புகழ் கொடுத்துருக்காரு. ஆனால் இந்த கலியுகத்தில் நமக்கு ஒரு ஆயிரத்தி அறநூறு திருப்புகழ் மட்டுமே கிடைச்சிருக்கு. இதில் திருப்புகழ்லேயே அவர் ஸ்டார்ட் பண்ணது முதல் திருப்புகழ்னா அந்த முத்தை தரு பத்தி திருநகை. இந்த ஒரு திருப்புகழை பாடுறதுனால என்ன கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நான் ஒரு ஒரு போனஸ் பாயிண்ட்டாக சொல்கிறேன். இந்த முத்தை தரு பத்தி திருநகை அப்படிங்கிற திருப்புகழை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனசில் நினச்சிட்டு நீங்கள் இதை பாராயணம் செஞ்சுட்டு தூங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக முருகப்பெருமான் கனவுல வந்து உங்களுக்கு காட்சி தருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முருகா, உன்னை வந்து நேரில் வந்து பா பார்க்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைக்கலனா கூட பரவாயில்ல, கனசு கனவுலையாவது வந்து நீங்கள் எனக்கு தரிசனம் கொடுங்க அப்படின்னு சொல்லி மனம் உருகி நம்ம உள்ளம் உருகி வேண்டிக் கொண்டால் முருகப்பெருமானுடைய அருள் நேரில் கிடைக்கலனா கூட நேர்லையே பார்த்த மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டியாக அவர் கனவுல காட்சி தருவார்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் கேட்கல, என்னங்க இப்போ தான் நேரில் கலியுகத்தில் முருகப்பெருமானை பார்க்க முடியும், அதற்கான மூலமந்திரம்னு சொன்னீங்க, இப்போ கனவுன்னு சொல்கிறீங்கன்னு. அந்த அளவுக்கு நம்ம சக்தி படைத்தவர்களா அப்படின்னு கேட்டால் நம்ம மனசாட்சிக்கு தெரியும், நம்மளாம் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண மனிதர்கள். ஆனால் ஒரு நிலைப்பாட்டோடு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நேரில் கிடைக்கும். இந்த கலியுகத்தில் நீங்கள் கடவுளை நேர்லையே பார்த்தா கூட நீங்கள் வெளியே போய் சொன்னால் நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்க. ஆனால் அப்படி யாருக்காவது வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் வேணால் சொல்லி பாருங்கள். அந்த மாதிரி வாய்ப்பு மேபி யாருக்காவது கிடைக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமாக முருக பக்தர்களும் இருப்பாங்க. ஸோ அப்படி நேரில் பார்க்கலனா நேரில் பார்க்குற மாதிரியே இருந்த வாய்ப்பை வந்து கனவுலையாவது அவர் கொடுப்பார். அதுக்கு வந்து இந்த திருப்புகழ் வந்து கேரண்டி. ஸோ இந்த மூல மந்திரமும் கேரண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பி இந்த சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய இந்த மந்திரத்தை, மூல மந்திரத்தை நீங்கள் ஜபிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்குது ஒரு நாளைக்கு. ஸோ அதில் வந்து நம்ம முருகப்பெருமானுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் ஒதுக்கி இந்த மந்திரத்தை வந்து உங்களால் எந்த அளவுக்கு சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். இதை நூற்றி எட்டு முறை ஒரு நாளுக்கு சொல்ல முடியுமா அப்படின்னா கட்டாயம் எல்லாராலும் முடியும். இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீங்கள் நூற்றி எட்டு முறை உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மூல மந்திரத்தை ஜபிச்சிங்கனாலே நூற்றி எட்டு கவுண்ட் வந்துடும். அதுக்கு மேலே நீங்கள் ஜபிச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பலன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நினச்சேன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு இதை விட ஒரு பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய திருப்புகழ் தான் நான் உங்களை மீட் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு மீட் பண்ணலாம். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்து முருகப்பெருமான் இன்ஃபர்மேஷன் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. Bye bye. Thank you all my subscribers and viewers.